ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு அரசியலமைப்பு சட்டம்னு இருக்குது, கான்ஸ்டியூஷன் ஆஃப் that nation. எல்லா நாடுகளுக்கும் எப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த நாட்டு அரசாங்கம் நடக்கும், மக்களும் நடப்பார்கள். அதை மீறினால் தண்டனை உண்டு, அரசாங்கம் தண்டிக்கும். அதே மாதிரி நாம் இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கோம். இந்த பிரபஞ்சத்துக்குன்னு சில விதிகள்லாம் இருக்குது. அந்த விதிகளை எல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம கரெக்டாக ஒபீடியண்ட்டாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம லைஃப்பில் ஹாப்பியாக சந்தோஷமாக எப்பயுமே இருக்கும். ஆனால் நம்ம தவறுகள் செய்யறதுனால நாம் வந்து கஷ்டப்படுறோம். அப்போ கஷ்டப்படுறதுக்கு நான் ஏன் கஷ்டப்படுறேன், நான் யாருக்கு எந்த துரோகமும் செய்யலை, நான் யாருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல, நான் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியாது. கோயில் கோயிலாக போவாங்க, கஷ்டம் போகாது. சர்ச் சர்ச்சாக போவாங்க, கஷ்டம் போகாது. மாஸ்க் மாஸ்க்காக போய் கும்பிடுவாங்க, சரி போகாது. எந்த புனித வழிபாடு தலத்துக்கு போனாலும் கஷ்டங்கள் போகாது. கடவுளே இல்லையா, நான் கடவுளை அப்படி கும்பிட்றேன் இப்படி கும்பிட்றேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் பண்ணால் என் கஷ்டமே போகலையே அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. கஷ்டங்கள் ஏன் போல? இந்த பிரபஞ்சம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறதுனா, எதை விதைக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு கிடைக்கும். What you sow what you reap, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற வசனம் அது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அது மட்டுமே தான் வரும். கோதுமையை விதைச்சா கோதுமை தான் கிடைக்கும், அரிசியை விதைச்சா அரிசி தான் கிடைக்கும். நாம் அரிசியை விதைச்சிட்டு கோதுமையை கேட்குறோம், கோதுமையை வச்சுட்டு அரிசி கேட்குறோம். That's why we are suffering. The entire humanity is suffering. ஏன்? எதை விதைக்கிறோமோ அதுதான் வரும்னு பிரபஞ்ச விதி. நம்ம அன்பையும் சந்தோஷத்தையும் பாசத்தையும், எதை அன்பையும் பாசத்தையும் சந்தோஷத்தையும் நம்ம விதைக்கிறோம்னா, நம்ம மக்களுக்கு செய்கிறோம், மற்றவர்களுக்கு செய்கிறோம், அதுதான் நமக்கு பல மடங்காக திருப்பி வரும். இங்கே இறைவன் வந்து உள்ள நுழைச்சி எதுவும் வேலை செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. இறைவன் இந்த பிரபஞ்சத்தை அப்படித்தான் உருவாக்கி இருக்கிறார். அப்போ என்ன செய்யணும்? எல்லா மதங்களுமே சொல்கிறாங்க, அதை ம அது மறைமுகமாக அப்படி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ doctor Elango Ayush hospital doctor Ilango சொல்கிற மாதிரி ஓப்பனாக யாரும் சொல்லலை, அப்படி டச் பண்ணி விட்டு போயிருக்கிறாங்க. நம்ம எதை செய்கின்றோமோ அது மட்டும்தான். இன்றைக்கி நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஏற்கனவே செய்த நன்மைகளால் கிடைத்த பலன்களால் நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டுமே தான், மற்றவங்க யாரும் இல்லை. இவங்க எனக்கு கஷ்டம் கொடுத்துட்டாங்க, மாமனார் எனக்கு கஷ்டம் கொடுக்குறாரு, மாமியார் எனக்கு கஷ்டம் கொடுக்குறாரு, மனைவி எனக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க, கணவன் எனக்கு கஷ்டம் கொடுக்குறாரு, மகன் கஷ்டம் கொடுக்குறான் அப்படின்னு நம்மளாம் சொல்கிறோம். ஆனால் இவங்க எல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தெரியுத ஒழிய, அந்த கஷ்டத்தை நீங்கள் தான் உருவாக்கி இருக்கிறீங்க. அந்த கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு கர்த்தா வேணும் இல்லையா, ஒரு காரண கர்த்தா வேணும் இல்லையா? அந்த காரண கர்த்தாவாக இவங்கெல்லாம் வராங்க. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அது மனிதர்கள் மூலமாக தான் வரும். உங்களுக்கு ஒரு கெடுதல் நடக்கணும்னாலும் மனிதர்கள் ரூபமாக வரும். சமஸ்கிருதத்தில் ஒரு பழமொழி உண்டு, தெய்வம் மனுஷ ரூபனே, தெய்வம் மனுஷ ரூபனே. தெய்வம் வந்து மனித ரூபத்தில் தான் வரும். உங்களுக்கு நல்லது செய்யணும்னா உங்களுக்கு அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணி அந்த மாதிரி உறவினர்கள், அந்த மாதிரியான setup, family setup, office setup, profession setup எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி வரும். உங்களுக்கு கெட்டதுக்கு கஷ்டப்படணும், நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் அந்த மாதிரி கர்மாவை கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க ஏற்கனவே அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி செட்டப் தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி கணவன், அதுக்கு தகுந்த மாதிரி மனைவி, அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகள், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழில்கள் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். இங்கே நீங்கள் திரும்பவும் திரும்பவும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, கடவுள் அன்புமயமானவர், ஆனால் கர்ம விதிக்கு உட்பட்டு செயல்படுபவர். கர்ம விதியை மீறி அவராலையும் ஒன்றும் செய்ய முடியாது, செய்ய மாட்டார். அதனால் உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை, உங்களுக்கு உண்டான சந்தோஷத்தை கிரியேட் பண்ணுறதும் நீங்கள் தான், உங்களுக்கு உண்டான துன்பங்களை கிரியேட் பண்ணிக்கிறதும் நீங்கள் தான். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக உங்களை சுற்றி இருக்கிறவங்க வராங்க. நீங்கள் யாரையும் ப்ளேம் பண்ணாதீங்க. நீங்கள் ப்ளேம் பண்ணிக்க வேண்டியது உங்களை தான். ஆனால் அவங்களையே நீங்கள் திரும்ப திரும்ப ப்ளேம் பண்ணிட்டு இருந்தால் அதுவே ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் ஆகி அதுவே பெரிய நோய்களாகவும் மாறும். ஸோ நம்மளை நம்ம தவறுகளுக்கு காரணம், கஷ்டங்களுக்கு காரணம், துன்பங்களுக்கு காரணம் நாம தான் உணரணும். அதை எரடிகேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். அது எல்லா மதங்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL-லையும் நம்ம யூடியூப்லேயும் நிறைய ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். How to eradicate your bad karmas which were done in your past life. உங்களுடைய பூர்வ ஜென்மங்களில் நீங்கள் என்ன தவறுகள் செய்தீர்களோ அந்த தவறுகளை எல்லாம் ரெக்டிஃபை பண்ணி இந்த ஜென்மத்தில் குட் கர்மாவை கிரியேட் பண்ணி நீங்கள் மேலும் மேலும் அடுத்தடுத்து உயர்ந்த நிலைக்கு போவதற்கும் சந்தோஷமாக அமைதியாக நிம்மதியாக வாழ்வதற்கும் என்ன வழி அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் தினம் தினமும் நல்ல கர்மாவை சம்பாதிப்பது தான். தினம் தினமும் இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், வீக்லி இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், மந்த்லி இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், இயர்லி இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், இப்படி டார்கெட் போட்டு நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம போராடி வாழ்கிறோமோ, சேம் இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் தினம் தினமும் குட் கர்மா சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் கான்செப்ட் பண்ணணும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் குட் கர்மாவை சம்பாதிக்கிறதுக்கு கொடுத்து நீங்கள் நல்ல கர்மாவை சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த நல்ல கர்மா உங்களுக்கு தேவையானது அனைத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும், நீங்கள் கேட்காமலேயே கொடுக்கும். இதுதான் பிரபஞ்ச விதி. இந்த விதியை புரிந்து கொள்ளுங்கள்.